அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற 5ஆம் நாள் ஜமாபந்தி நிறைவு விழா மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 5 நாள் ஜமாபந்தி நிறைவு விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. இதில் மாவட்ட ஆட்சியர் JU Chandrakala தலைமையில் மாநாடு போல் நடைபெற்றது. தாசில்தார் வெங்கடேசன் வரவேற்று பேசினார். தொடர்ந்து அரக்கோணம் ஊராட்சி ஒன்றிய சேர்மன் நிர்மலா, அரக்கோணம் நகர சேர்மன் லட்சுமி மற்றும் விவசாய பிரதிநிதிகள் மோகன் காந்தி, முதூர் காந்தி ஆகியோரும் விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார்கள். நிகழ்ச்சியில் ரூபாய் 2.7 கோடி மதிப்பிலான பல்வேறு துறைகளின் சார்பில் வழங்கப்படும் அரசு நலத்திட்ட உதவிகளை 284 பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் JU Chandrakala வழங்கினார். மேலும் நிறைவு விழாவில் அரக்கோணம் 28வது வார்டு திமுக நகரமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி வார்டு மக்களுக்காக கோரிக்கை மனு கொடுத்தார். தணிகை போலூர் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் கிராம ஓட்டுநர் இன மக்களுக்கான கோரிக்கை மனு கொடுத்தார். புரட்சி தமிழ் தேசம் கட்சி தலைவர் தண்டபாணி அருந்ததியர் இன மக்களுக்கான கோரிக்கை மனு கொடுத்தார். டாக்டர் அப்துல் கலாம் கல்வி அறக்கட்டளை தலைவர் டாக்டர் சுகந்தி வினோதினி குழந்தைகள் நலம் சார்ந்த கோரிக்கை மனு கொடுத்தார். விழா ஏற்பாடுகளில் கிராம அதிகாரிகள் தணிகாச்சலம், ராஜேஷ் சக கிராம அலுவலர்களுடன் இணைந்து ஈடுபட்டார். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
அஞ்சு வாங்க, வழி விடுங்க. ராணி ஸ்ரீனிவாசன் அவருக்கு வந்து வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. 1 லட்சம்.